கிழவன் கிழவி லவ் ஸ்டோரியா? யார்ரா பாப்பா? நம்பாத மணிவண்ணன் 40 வருஷம் கழிச்சும் ஹிட் அடிச்ச படம். திரைப்பட கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்தப்போ மணிவண்ணன் கூட ஒரு படம் பார்க்க போன அனுபவம், அப்புறம் அந்த படத்தால தான் தனக்கு உதவி இயக்குனர் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு இயக்குனர் RK Selvamani சொல்லியிருக்காரு. இயக்குனர் மணிவண்ணன் கிட்ட உதவி இயக்குனரா பணியாற்றி 1990வது வருஷம் வெளியான புலன் விசாரணை படத்தின் மூலமா இயக்குனரா அறிமுகமானவர் தான் RK Selvamani. Captain Vijayakanth ஹீரோவா நடிச்சிருந்த இந்த படம் பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. தொடர்ந்து கேப்டன் நடிப்புல அவரோட 100வது படமான கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தையும் இயக்கியிருந்தாரு. புலன் விசாரணை படத்தை விடவும் கேப்டன் பிரபாகரன் பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. விஜயகாந்த் நடிப்புல தொடர்ந்து 2 அதிரடி வெற்றி படங்களை கொடுத்த RK Selvamani மூணாவது இயக்குன படம் செம்பருத்தி. பிரசாந்த் நாயகனா நடிச்சிருந்த இந்த படத்தின் மூலமா தான் நடிகை ரோஜா திரையுலகத்துக்கு அறிமுகமானாங்க. படப்பிடிப்புல இவங்களுக்கு இடையில காதல் மலர்ந்ததை தொடர்ந்து 2002வது வருஷம் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. திரைப்பட கல்லூரியில படிக்கிறப்போ இயக்குனர் மணிவண்ணன் கிட்ட உதவி இயக்குனரா வாய்ப்பு கிடைச்ச அனுபவம் பத்தி RK Selvamani பேசியிருக்காரு. 1985 ஜூன் மாசம் இயக்குனர் மணிவண்ணன் என்ன ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த படத்தோட ப்ரிவியூ ஷோ அது. அப்போ நான் உதவி இயக்குனர் கிடையாது, அவர்கிட்ட சேர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்த ஒரு மாணவன். அந்த படம் பார்த்துட்டு வெளியில வந்த உடனே படம் பிடிச்சிருக்குதா அப்படின்னு மணிவண்ணன் கேட்டாரு. நான் பிடிச்சிருக்குது சார், படம் ஹிட் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே காரை நிறுத்திட்டாரு. நீ என்ன சொல்ற, கிழவன் கிழவி காதல யாரு பாப்பா அப்படின்னு கேட்டாரு. இல்ல சார், எனக்கு படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அவரு ஒண்ணு செய்யி, இந்த படம் ஹிட் ஆனா என்கிட்ட வா, இல்லைன்னா அப்படியே போயிடு அப்படின்னு சொன்னாரு. நான் இந்த படம் வெளியாகி ஹிட் அடிக்கணும் அப்படின்னு தினமும் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டேன். 2 மாசம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி படமா மாறுச்சு. அப்போ மணிவண்ணன் சார் என்ன கூப்பிட்டு பேசினாரு. இந்த படம் ஹிட் ஆகும்னு எப்படி சொன்ன? இது இயக்குனர் பாரதி ராஜா அவர் கதையை எடுத்திருக்கிறாரு அப்படின்னு கேட்டாரு. உங்க குருநாதர் அவரை பத்தி உங்களுக்கு தெரியும், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு டிரெக்டர், அவ்வளவுதான். இந்த படத்துல என்னோட மனசை உருக்கக்கூடிய காட்சிகள் அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அந்த படத்தை 40 வருஷத்துக்கு பின்னாடி சமீபத்துல இளைஞர்கள் கூட பார்த்தேன். அப்போ என்ன கைத்தட்டல் இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்கு. இப்போ டிஜிட்டல் சினிமாவா இருந்தாலும் எல்லாருக்கும் ரசனை அப்படிங்கிறது ஒண்ணுதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த படம் பாரதி ராஜா இயக்கத்துல சிவாஜி ராதா இணைஞ்சு நடிச்ச முதல் மரியாதை படம் தான்.